வணக்கம் நண்பர்களே, இன்றைய பாருங்க எங்களை வீட்டில் வந்து கொய்யா பழம் ஆய போகிறேன். மரத்தில் ஆஞ்சி காட்டுற மாதிரி ஆஞ்ச காய் ஆயிரம் பாருங்க. எங்க காய் கணக்கு பண்ணுங்க. இந்த பாருங்க, ஒரு காய், இந்த ரெண்டு, நிறைய இருக்கு. நல்ல பழுத்த வடி இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளவும் காய் தான். இந்த எல்லாம் ஆஞ்ச காய் பாருங்க. இப்போ ஆயப்புறம் கட் பண்ண ஆயப்புறம். எங்களை வீட்டு மர கொய்யா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது தடிச்சிருக்கு. அங்கிட்டு போவோம். ஆனால் அப்படி எடுங்க பாருங்க. இப்போ கொய்யா ஏற போகிறேன். பாருங்க, ஒரு கொய்யா பார்த்தீங்களா, ஏறி மேலே இருக்கு. ஆனால் இன்னும் ஏறணும். இங்கே எடுங்கப்பா. என்ன மூன்று காய் எங்கால வைக்கிறேன்னு தெரியல. கீழே வந்த சாக்கடை எடுங்க. ஓகே, ஆஞ்ச மூன்று காய் ஆஞ்சாச்சு. அந்த தனி இருக்கு, நிறைய இருக்கு. மரத்தை காட்டுங்க, மேலே மேலே காட்டுங்க, மரத்தை மேலே காட்டுங்க. நிறைய இருக்கு, இன்னும் ஆயிரும். ஓகே, வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.